தற்போது இந்திய அளவில் வந்துட்டு மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நடிகை பாவனா வந்துட்டு காரிலேயே கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது தான். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான போது மேலும் ஒரு நபர் வந்துட்டு அதை வீடியோ எடுத்ததாகவும் வந்துட்டு சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து பாவனா வந்துட்டு காவல் நிலையத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு எட்டரை மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்பொழுது எங்களை ஒரு வேன் வேகமா வந்து எங்க கார் பின்னாடி இடிச்சுது. அப்படி இடிச்ச உடனே வந்துட்டு டிரைவர் வந்துட்டு இறங்கி போய் அதை கேட்டப்ப மேலும் இரண்டு பேர் வந்துட்டு என் கார்ல ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. கார் வேகமா போகும்போது அந்த ரெண்டு பேருமே வந்துட்டு என்னுடைய ஆடைகளை கிழித்தார்கள். அது மட்டும் இல்லாம மேலும் வந்துட்டு அதுல இருந்து ஒருத்தர் இறங்கிட்டாரு. அதுக்கப்புறம் மீதி இருக்க மூணு பேர் வந்துட்டு மே- என்னோட கார்ல ஏறினாங்க. கார்ல ஏறினவங்க வந்துட்டு என்ன பாலியல் வன்கொடுமைகள் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதை வந்துட்டு ஒருத்தர் வீடியோவும் எடுத்துட்டாங்க. கார் வந்துட்டு ஒரு கருப்பு கலர் கேட் பக்கத்துல நின்னப்ப வந்துட்டு அங்க மொட்டை மாடியில இருந்த ஒருத்தர் வந்துட்டு வேகமா வந்து தற்போது நீ நடத்தி கொண்டிருக்கும் படத்துக்கு வந்துட்டு நீ முழு ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம வந்துட்டு இங்க நடந்த விஷயத்த நீங்க வெளியே சொன்னீங்கன்னா உங்களை வந்துட்டு மறுபடியும் கடத்தி கற்பழிக்க கூட செய்வோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போனதாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவர் கட்டி இந்த துணி வந்துட்டு கீழே விழுந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுதான் அது வந்துட்டு பல்சர் சுனில் அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் வந்துட்டு இது தொடர்பாக ஒரு பிரபல இயக்குனரும் பிரபல நடிகரும் வந்துட்டு சந்தர்ப்ப சம்பந்தப்பட்டிருப்பதாக பாவனா வந்துட்டு தன்னுடைய வாக்குமூலத்துல சொல்லியிருக்காங்க. இது குறித்து தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்திய திரையுலகத்திலே வந்துட்டு மிகப்பெரிய சர்ச்சைக்கு ஆளாகி இருக்கு. மேலும் இது குறித்து பல பேர் வந்துட்டு கைது செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் பாவனா அவர்கள் வந்துட்டு கைது செய்யப்பட்ட அனைவருக்குமே வந்துட்டு தண்டனை கிடைக்கும் வரை எந்த படத்தும் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்துட்டு தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. பாவனாவுக்கு ஆதரவாக தமிழ் சினிமா செலிபிரிட்டிஸும் மலையாள சினிமா உலகத்திலும் வந்துட்டு போராட்டங்களையும் பலதரப்பட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிட வேண்டிய ஒன்றாகும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் தான் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.